மிகவும் அழகாக பேசினார்கள். நேரம் ஆகிவிட்டதனாலே அவருக்கு நான் நிரம்ப சொல்ல முடியவில்லை. பாரதியினுடைய கவிதைகள் உருக்கத்தோடு, உணர்ச்சியோடு, எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லப்பட்டது. நாட்டை நினைப்பாரோ எந்த நாளினில் போய் அதை காண்பதென்றே அன்னை வீட்டை நினைப்பாரோ, அவள் விம்மி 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 அழும் குரல் கேட்டிருப்பாய் காற்றே, துன்ப கேணியிலே எங்கள் பெண்கள் அழுத சொல் மீண்டும் உரையாயோ என்ற கவிதையை அவர் சொல்வார் என்று எதிர்பார்த்தேன்.
நேரம் கூடி போனா அதை சொல்ல நினைச்சேன், அதுதான் சொல்ல வந்தேன்.
நேரம் மகிழ்ச்சி. வாழ்க வளர்க, நன்றாக இருங்க. நேரமாய் போச்சு. அவருக்கு நன்றி. கவிதை நேரம் என்று நாம் மறந்துட்டோம். கொஞ்சம் சான்றோர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். 2-3 நிமிடங்களிலே அதை முடித்து விடுவோம். நண்பர்கள் எழுதி வந்திருக்கிறார்கள். முக்கியமாக கவிஞர் பொன்சிங் அவர்கள் ஒரு கவிதை படிப்பார்கள். வாங்க. செங்குட்டுவன் கூப்பிட்டா சரி, நீங்கள் படிங்க, சீக்கிரம் படிங்க. இது ஆர்வத்தோடு எழுதி வருகின்றவர்களை நாம் தடுக்க முடியாது.
அவையிலே வீற்றிருக்கின்ற அத்துணை நல்ல தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு ஓசோனில் ஓட்டை. சுற்றுச்சூழல் கெட்டுவிட்டது. நீர், காற்று, நிலம் மூன்றையும் நாம் கெடுத்து விட்டோம். அதற்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த கவிதையை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். பனிமலைகள் எல்லாம் உருகி ஓடுது. கலிபோர்னியாவை காட்டுத்தீ விழுங்குது. குளிர் பிரதேசங்களில் கூட வெப்ப அலை வீசுது. குளிர்சாதன பெட்டியை அது தேடி ஓடுது. பாலைவனத்தில் வரலாறு காணாத மழை. பாலைவனமெல்லாம் சோலைவனமாகுது. சோலைவனமெல்லாம் பாலைவனமாகுது. மாற்றத்தைக் கண்டு உயிரினங்கள் நடுங்குது. காற்றின் திசையை கணிக்க முடியவில்லை. வெப்பச்சலனத்தால் மேகங்கள் வெடிக்குது. ஓராண்டு முழுதும் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு நாட்களில் கொட்டி தீர்க்கின்றது. விதைக்கும் காலத்தில் வறட்சி நிலவுது. அறுவடை காலத்தில் பெய்து கெடுக்குது. பருவநிலை மாற்றங்கள் பாழாய்ப்படுத்துது. பாடுபட்ட உழவனை வறுமை கோட்டில் நிறுத்துது. இயற்கையின் கடும் சீற்றத்திற்கு யார் காரணம்? ஆற்று மணலை கொள்ளையடித்து, மலைகளை உடைத்து மண்மேடாக்கி, மரங்களை வெட்டி அடுக்குமாடிகள் கட்டி, கான்கிரீட் காடுகளை வானுயர வளர்த்து மண்ணையும் விண்ணையும் மாசுபடுத்தும் மனித மிருகங்கள்தானே அதற்கு காரணம். மண்ணையும் விண்ணையும் மாசுபடுத்தும் மனித மிருகங்கள் தானே அதற்கு காரணம்.
ஆழ்கடலை குப்பை தொட்டியாக மாற்றி ஆபத்தான கழிவுகளை அதற்குள் கொட்டுவதால் பல்லுயிர் பெருக்கம் பாழ்பட்டு போகுது.
சரி சரி சரி.
அரிய வகை உயிரினங்கள் அழிந்து போகுது. ஆலைக்கழிவுகள் ஆற்றில் கலப்பதை தடுக்க தவறும் பொறுப்பற்ற அதிகாரிகள் லஞ்ச பேயை கட்டி அணைப்பதால் மாசு கட்டுப்பாடு எங்கே மரணப்படுக்கையில்? லஞ்ச பேயை கட்டி அணைப்பதால் மாசு கட்டுப்பாடு எங்கே மரணப்படுக்கையில்? அளவுக்கு அதிகமாய் ரசாயன உரங்களை போட்டு மண்ணை மலடியாக்கும் மடையர்களே, நச்சு புகையை வான்வெளியில் கலந்து காற்றை மாசுபடுத்தும் கடையர்களே, மருத்துவ கழிவுகளை நிலத்தில் புதைத்து நிலத்தடி நீரையும் மாசுபடுத்தி தாகம் தீர்க்கும் தண்ணீரை கெடுத்து மனசாட்சியை அடகை வைத்த மதியினரே, ஓசோனில் ஓட்டை விழுந்துவிட்டது. இயற்கை வளங்களை பாதுகாத்து மாசற்ற சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி இந்த பேரழிவை ஏற்படுத்தும் பருவநிலை மாற்றத்தையும் உலகம் வெப்பமயமாகும் அபாயத்தையும் இன்னும் நீங்கள் உணரவில்லையா? இப்பூவுலகை காக்க இன்றை விழித்தெழுங்கள். இந்த அழகிய பூமி அழிந்து விடாமல் அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டுச் செல்வோம். இந்த அழகிய பூமி அழிந்து விடாமல் அடுத்த தலைமுறைக்கு விட்டுச் செல்வோம். அதுதான் நமது தார்மீக கடமை. நன்றி, வணக்கம்.
ரொம்ப
சமுதாயத்தை அப்படி காட்டுறீங்க. அருமை அருமை.
இல்லை, புது கவி அதுக்காகத்தான் அனுமதிக்கிறோம்.
தகுந்த புலவர் ஐயாசாமி ஐயா.
அதனால தானே அனுமதிக்கிறோம்.
ரொம்ப
யாருங்க செங்கத்தூர் வரீங்களா? ஐயா ஐயா வாங்க வாங்க. நீங்க படிக்கிறீங்களா?
கூப்பிடுங்க ஐயா. மீட்டிங்ல இருக்கு. சமுதாய தத்துவத்தை உள்ள
படிங்க.
அன்னை தமிழ் வாழ்க, உலக பொதுமறையாம் மாண்புகள் வள்ளுவம் வாழ்க, உலகத்து உயிர்களெல்லாம் இனிதே வாழ்க.
அப்படி கேளு. நீங்க சொல்ற போது ஒரு அருமையான தனி ஒருவன் உணவு இல்லைன்னு சங்கத்துல எடுத்துக்கிறோம்.
தமிழ் அமுத இலக்கிய நறுமணம் கமழும் இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை பன்னெடுங்காலம் வளர்க வாழ்க.
ஐயா ஐயா
இந்த பேரரங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட அன்னை தமிழ் பற்றாளர்களே, அருமறையாம் திருக்குறள் நெறியாளர்களே, என் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அன்பும் வணக்கங்கள். ஆன்றோர்களே, இன்று இரவு, அதாவது இரத்தல் பற்றிய மிக அருமையான ஒரு தெளிவுரையை ஐயா சாமிப்பனையா அவர்கள் வழங்கினார்கள். பொதுவாக ஆன்றோர்களே, கொடியதிலும் மிக மிக கொடியது வறுமை. அந்த வறுமையாகிய அந்த கொடுமையை எதிர்கொள்ள கடைபிடிக்கக்கூடிய சில வழிமுறைகள் என்று பார்த்தால் ஐம்பெரும் குற்றங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதில் இரத்தலும் ஒன்று என்று சொல்வார்கள். ஆக இந்த ஐந்தையும் செய்ய முடியாதவர்களும் சிலர் இருக்கிறார்கள், அப்பாவிகள். அப்படிப்பட்டவருடைய அவர்களை பற்றிய ஒரு கவிதை தான் இங்கே நான் பாட விரும்புகிறேன். இது நடந்த நிகழ்ச்சி. பாரதியார் சொல்வார், கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. ஆக இப்படிப்பட்ட நாட்டிலே தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்திலேயே அழித்து விடுவான்னு சொன்னார் என்னுடைய பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியார். ஆனால் இன்றைய நிலை எப்படி இருக்கிறது நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஒரு பக்கம் வளர்ந்தவன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான், தேய்ந்தவன் தேய்ந்து கொண்டே இருக்கின்றான். 70 விழுக்காடு உணவுப் பொருள் 30 விழுக்காடு ஆட்களுக்கு பக்கம் போகிறது. 30 விழுக்காடு உணவு மட்டும் 70 விழுக்காடு ஏழை மக்களுக்கு போகிறது. இதுதான் நிலை. ஆக நாட்டிலே வறுமை இருக்கிறது. அந்த வறுமையை தாங்க முடியாத பல குடும்பங்கள் அல்லோலப்படுகின்றன என்கிற வகையிலே இங்கே ஒரு பாடல் நடந்த நிகழ்ச்சி உண்மை. அதை நான் இங்கே பாடலாக வடித்து உங்களுக்கு கொண்டு படிக்கிறேன். இது அண்மையில் நடந்த நிகழ்ச்சி, ஆந்திராவில் நடந்த நிகழ்ச்சி.
கவிதை படிங்க ஐயா.
கணவன் எனும் உருவில் ஒரு கயவனவன் பிரிவாலே தனிமையான பெண்ணொருவள் பெண்மக்கள் இருவரோடு கொடுமையான வறுமையிலே சிக்குண்டு தவித்தனரே. கிடைத்த சில பணிகளையே செய்தவர்கள் பிழைத்தார்கள். குடியிருந்த வீட்டுக்கு குடிக்கூலி கொடுத்திடவும் முடியாத ஏழ்மையுடன் இருந்தார்கள், தவித்தார்கள். வறுமையுடன் போராட்டம் தவித்தார்கள். எதிர்நீச்சல் வாழ்க்கையில் எப்படியோ நீந்தினார்கள். வாழ்க்கையில் தொடர்கதையாய் துன்பங்கள். மூத்த மகள் துணிக்கடையில், இளையவளோ தனியார் அலுவலகம். வாங்கியது குறைந்த கூலி, வாழ்வதற்கு போதவில்லை. தாயவளோ நோய்தாக்கி நெடுநாட்கள் இருந்திடவே கூடாமல் ஒரு நாள் இறந்தனே. அதன் பிறகு கதை முடிந்த தாயவளுக்கு கடன் முடிக்க பொருள் இல்லை.
கதவை மூடி 9 நாள் உடலருகில் இருந்தபடி அழுது கொண்டே இருந்தார்கள்.
என்ன பண்றது?
அத்தோடு தற்கொலையும் செய்து கொள்ள முடிவெடுத்து செயல்படுத்த முனைந்தார்கள். அம்முடிவில் சிறு தயக்கம் வெளியில் வந்து அழுதார்கள். அடுத்த வீட்டில் இருந்தவர்கள் மற்றுள்ள எல்லோரும் காவலருக்கு தெரிவிக்க உடம்பதனை மருத்துவ ஆய்வுக்கு எடுத்தேதான் சென்றார்கள் காவலர்கள். வளர்ந்த நாடென்று கூறுகிறார், வாழ்த்துக்கள். வறுமை ஒழியவில்லை, ஏழ்மை அகலவில்லை, அடித்தட்டு மக்களுக்கு விடிவு காலம் வரவில்லை. இந்நிலை மாறிடவே வேண்டுமென வேண்டிடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
கவிதை நேரம் நம்ம எதிர்பார்க்கல, நேரம் கடந்துருச்சு. வாங்க, சீக்கிரமா படிங்க, வாங்க, கொஞ்சம் பொறுத்துக்குங்க. படி.
அனைவருக்கும் வணக்கம்.
முன்னுரை எல்லாம் சொல்ல வேண்டாம், கவிதை படி.
பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் திருக்குறள் நன்னீரட்டு விழா தமிழில் தான் நடத்தணும்னு போராட்டம் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதை பற்றி நான் எழுதினேன். அதில் பாட்டாகவும் பாடியிருக்கேன். செந்தமிழ் மொழியை சிந்தையில் இருத்தி எல்லோரும் படித்திடணும். அந்நிய மொழியாம் ஆங்கில மொழியை உறவாக வைத்திடணும். தமிழை உயிராக போற்றிடணும். கண்பட்ட இடமெல்லாம் தமிழேதான் இடம் பெற்று உலகத்தின் மொழியாகணும். பூ பொட்டு வைத்தேதான் தமிழ் நூலை வணங்கியே எந்நாளும் காப்பாற்றணும். தமிழுன்னு சொன்னாலே தேனூரும், தமிழை உணர்ந்தேதான் சொன்னாலே அமிழ்தாகும். செந்தமிழ் மொழியை சிந்தையில் இருத்தி எல்லோரும் படித்திடணும். தமிழ் மொழியை கற்போர்க்கு சலுகைகள் வழங்கிய தமிழுக்கு வலு சேர்க்கணும். தமிழ் கல்லாத மாந்தரும் தமிழைத்தான் கற்றிட தெருவெல்லாம் குழு சேர்க்கணும். அம்மான்னு சொன்னாலே தமிழ் வார்த்தை, அதுதானே குழந்தையின் முதல் வார்த்தை. செந்தமிழ் மொழியை சிந்தையில் இருத்தி எல்லோரும் படித்திடணும். ஆலயம் அலுவலகம் வங்கிகள் அனைத்திலும் தமிழ் கட்டாயம் இருந்தாகணும். ஆலம்போல் தமிழும் தான் உயர்ந்தோங்கி வளர்ந்திட நாம் ஒன்றாகி உழைத்தாகணும். முத்தான தமிழ் படித்து நாம் வாழ, சொத்தான நம் மொழியை காப்பாற்ற, செந்தமிழ் மொழியை சிந்தையில் இருத்தி எல்லோரும் படித்திடணும். அந்நிய மொழியாம் ஆங்கில மொழியை உறவாக வைத்திடணும்.
ஆங்கிலம் மட்டும்தான் அந்நிய மொழியா?
தமிழை உயிராக போற்றிடணும். நன்றி.
ஆங்கிலம் மட்டும்தான் ஏங்க, ஆங்கிலம் மட்டும்தான் அந்நிய மொழியா?
பன்னீர்செல்வமா?
ஆங்கிலம் மட்டும்தான் அந்நிய மொழியா?
எல்லாருமே கவிதை பாடுறாங்க.
ஆரியம்
என்ன பண்ணுறது?
ஆரியம் என்ன மொழி?
அதுக்கு நேரம் தான்
நன்றி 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 சொல்றது
எல்லா ஊரும் கவிதை, எல்லா ஊரும் கவிதை. ஐயா நிற்கிறார்.
என்ன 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 பாடுறாங்க?
வேற யார் இருக்காங்க கவிதை பாடுறது?
இவர் ரங்கசாமி ஒருத்தர் இருக்கார், அவர் பாடலாம். ரங்கசாமி இல்லை, நாளைக்கு பாடலாம், நாளைக்கு பாடலாம்.
ஐயா, ஒரு ஒரு மரத்து போய்.
வேண்டாம், நேரமாக வச்சுக்க, பொறுமைக்கு இடம் விடுங்க. சும்மா முன்னா பாடிட்டு எப்படி? எல்லாரும் பசியோடு உட்காந்துருக்காங்க, பெரியவங்க. அனுமதி கேட்டீங்களா?
10 திங்கள் என்னை சிறை வைத்து
நேரங்கிறது நடந்துக்கோ.
நேரம் வேண்டாமா?
பாங்காயில் தந்த அன்னைக்கும், வெளிவந்த நாள் முதல் வேலி போல் என்னை காத்த தந்தைக்கும் முதல் வணக்கம்.
ஓகே.
சபையில் உள்ள தலைவர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா சக்திவடிவேல் சொன்ன மாதிரி பாரதி என்னவோ நாம் பார்த்ததில்லை. ஆனால் நான் கடந்த 75ஆம் ஆண்டிலிருந்து தற்போது வரை வால்பாறையில் உள்ள 300 குழந்தைகளை நான் ஒருவனே படிக்க வைத்தேன். தினசரி இங்குள்ள விடுதிகளுக்கு சென்று 365 நாளும் உணவு பரிமாறுகிறேன். ஆனால் நான் பெரியார் சீடன், கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாதவன். எனக்கு ஏனோ உங்கள் கடவுளை, நீங்கள் கடவுளை கும்பிட்டால் உங்கள் கடவுளை கேட்டு செல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி பக்கவாதம் வந்தது ஏனென்று எனக்கு தெரியாது. உங்கள் கடவுளை நீங்கள் தான் கேட்டு சொல்ல வேண்டும். என்னுடைய கவிதையை நான் படிக்கின்றேன். கண்ணீர் பூக்கள். சாதி மதங்களின் கொடுமைக்கு நம் நாட்டு சன்னதிகளை கொடுமை கதை கண்ணீர் பூக்கள் என படிக்கின்றேன். மதம் கொண்ட யானை வெறி கொண்டதாய் கண்டு அதன் உயிர் கொள்ள துடிப்பது நம் மக்கள். ஆனால் மதம் கண்ட மனிதரை மாமனிதர் என்று மண்டியிட்டு தொழுதல் நம் மக்கள். மதச்சார்பற்ற நாடு இந்தியா, மாணாக்கர் படிக்கின்றோம் நாடு. மதத்தின் பெயரால் மந்திரிக்கு சீட்டு, இதை மத்தியிலே காண்கிறோம் என் நாடு.
ஊருக்கு ஒரு கோயில் கண்ட மனிதன் இதை சாதிக்கு ஒரு கோயிலாய் காண்கிறோம். இதுவே ஆளுக்கு ஒரு கோயில் ஆகவும் நல் அறிவை கண்ணை திறந்திடுவோம். ஆண் பெண் இருவர் காதலால் இணைந்தாலும் சாதி எனும் சமுதாயம் போடுகின்றதே அவர்களுக்கு வேலி. வேலிதனை உடைத்து வெளியேற்றுவோம். எகிப்து இஸ்ரேலிருந்து வந்தவர்கள் கிறிஸ்துவர், துபாயிலிருந்து வந்தவர்கள் இஸ்லாமியர். பின் இவர்கள் யார்? மதத்தின் பேரால் விதிகொள்ளும் நமக்கள் அனைவரும் களம் தேடி அங்கே சென்றனர். இதில் வியப்பேதுமில்லை. புது விடையான முல்லை மலருக்கு தேர் தந்தான் நம் தமிழ் வள்ளல். ஆனால் அம்முல்லைக்கு சாதி முல்லை என்னும் பெயர் தந்து சரித்திரம் காண்பார் நம் மக்கள்.
வந்திருக்கா?
விலைமகளாய் வீதியிலே நின்றோரும் விலைமகளாய் வீதியில் நின்றோரும் இருக்கின்றார்கள்.
சுருக்கம் முடியுங்க.
ஏன் கடமைகள் தான் முன்பு. ஆனால் கணவனால் கைவிட்ட பின்னரே பரஸ்திரீயானவர் என்பதை வாரறியும். தரணியில் தமிழர்களுக்கு இன்னல் என்றால் அதை எதிர்கொள்ளும் போர்வாளும் தாழ்ந்த தமிழகத்தை கணவறிந்த ஏமாள தமிழர்களிடம் மோதிக்கொள்ளும் போது நாம் என்ன செய்வோம்? கண்ணீர் மூழ்கடா முடிக்கின்றேன். வணக்கம்.
ரங்கசாமி படி
இது வந்து
கவிதை மட்டும் படிங்க.
தமிழுக்கு வணக்கம். அன்னை தமிழ் பற்றாளர் அனைவருக்கும் வணக்கம். வெண்பா கவிதை தாங்க. அது ஐயா முன்னாடி படிக்கணுன்ற ஒரு ஆசையில் வந்து இன்னைக்கு அனுமதி வாங்கி படிச்சுருக்கிறேங்க. இது வந்து ஈற்றடிக்கு எழுதின கவிதை, புத்தகத்தில் வந்தது தான். ஈற்றடி வந்து ஆனாலும் நல்லதோர் ஆண்டு, துன்பம் மிகுதியோ வெற்றி தந்தே ஆதலால் இன்பம் மிகுதியோ ஏற்பு கொண்டு சென்றோமே, ஏனைய இன்னலுக்கும் மாற்றாகும் புத்தாண்டு, ஆனாலும் நல்லதோர் ஆண்டு. அடுத்த ஒரு கவிதைங்க. இது வந்து குருவே துணைக்கொள் அப்படின்ற ஈற்றடிக்கு வந்ததுங்க. குருவை வணங்கியே போற்று, குருவை வணங்கியே போற்று, மதியுள் குருட்டு விலகியே மாற்று பெருகி, மதியுள் குருட்டு விலகியே மாற்று பெருகி, இருட்டும் மனத்திலே செம்மை விளையும் குருவே துணை எனக் கொள். இதுவும் புத்தகத்தில் வந்த கவிதை தானுங்க. அதே மாதிரி எல்லா இது புத்தகத்தில் வந்து ஈற்றடிக்காக எழுதுனதான். இன்னொன்று, என்னுள் சிலிர்த்தன மெய் வாழ்வே வினையென துதித்து நினைவதுவே தாழ் பணிந்தே தொழுதிட்டேன் ஆழ்வதோ தன்னுள் ஒளிர்விடும் வெளியாய் காண்பதோ என்னுள் சிலிர்த்தன மெய். இன்னொரு ஈற்றடிங்க, இலக்கிய சோலை இனிது. கன்னி தமிழ் கவி முத்தனவே பல் சுவை, கன்னி தமிழ் முத்தனவே பல் சுவை வெண்பா விருத்தம் நல் கவிதை தேன்கள் இலக்கிய பூக்கள் தரும் பாக்கள் இலக்கிய சோலை இனிது. இன்னொரு ஈற்றடி, காமராசர் கல்வியின் கோன், வெள்ளையும் காக்கியும் மாணவர் சீருடை பள்ளிகளில் பாகுபாடு இல்லாது ஆள்கிற ஆழ்திரு. வெள்ளையும் காக்கியும் மாணவர் சீருடை பள்ளிகளில் பாகுபாடு இல்லாது ஆழ்திரு கோமானாய் பல்லாமை பட்டினி போக்கியதே காமராசர் கல்வியின் போர் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை வெண்பா கவிதை ஐயா மொழி வாசிக்க வாய்ப்பு கொடுத்த இலக்கிய பேரவைக்கு அன்புள்ள கதிரவனுக்கு நன்றி. எங்கள் குரு பழனிசாமி ஐயாவுக்கும் நம்ம தமிழகம் ஐயாசாமி அவருக்கு நன்றி சொல்கிறேங்க.
சரி சரி,
நன்றி.
நீங்க தொடங்குறது இப்ப எல்லாரும் கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
பரவாயில்ல.
நன்றி.
இருக்கட்டும். என்னன்னா
கவிஞர் கதிரொளி ஐயா.
இது அதாவது கவிதை நேரம் என்பது நம்முடைய உறுப்பினர்களை ஊக்குவிப்பதற்காகத்தான். அவர்கள் எழுதுகிற போது அன்பு கூர்ந்து கொஞ்சம் முன்கூட்டியே அவைக்கு சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி நேரத்தை ஒழுங்கு பண்ணிக்கொள்ள முடியும். இப்படி எல்லாம் முடிந்து எல்லா நிகழ்ச்சிகளும் முடிந்து உணவுக்காக பசியோடு பெரியவர்கள் காத்திருக்கும் போது நாம் கவிதை படித்தால் அது செவிகளுக்கு ஏறாது. ஆகையினால் தயவு செய்து அடுத்த மாதம் கவிதை கொடுக்கின்றவர்கள் முன்கூட்டியே என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள். நான் அதை சுருக்கி 2 பக்கம் 3 பக்கம் எழுத வேண்டாம், ஒரு பக்கம் அளவு இருக்கணும்.
பொன்முடி ஐயா, பொன்முடி ஐயா, அந்த ஐயா பொன்முடி ஐயா, அதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி கவிதை படிக்க
அது அது முதல்ல கொடுத்தாங்கன்னா ஒதுக்கலாம்.
இல்ல, ஒதுக்கிருங்க
முதல்ல கொடுத்தா அரை மணி நேரம் என்ன நிறைய நேரம் ஒதுக்கலாம், கவிதைகளை ஊக்குவிக்கலாம். ஆகவே அனுமதி இல்லைன்னு சொன்னால் யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். குமாரசாமி ஐயா கூட கவிதை கொண்டு வந்திருந்தார். நீங்கள் அடுத்த மாதம் படிச்சுக்கலாம். நன்றி.
ஐயா.
வெண்பா ஈற்றடி கோயமுத்தூர் தந்த கொடை. யாப்பிலக்கணம் மாறாமல் நேரிசை வெண்பாவாக எழுதி வாருங்கள். கோயமுத்தூர் தந்த கொடை. இப்போ நன்றி தெரிவிக்கிறேன். வாங்க.